ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் அரசு வந்து புதிய ஆப்ஷன்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது குறித்தான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாஸ்போர்ட் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சுன்னா அதற்கு ஆதாரமாக வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு தான் வந்து உங்கள் துணைவியார் பெயரை வந்து நீங்கள் சேர்க்க முடியும். அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க வந்து எப்படி வந்து இந்த துணைவியார் பேர் சேர்க்குறதுல பல சிரமங்கள் இருந்துச்சு. தற்போது வந்து அதை மாற்றி புதிய ஆப்ஷனை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மத்திய அரசில் வந்து இந்த வெளியுறவுத்துறை அமைச்சகம் மூலமாக இந்த முக்கிய சீர்திருத்தத்தை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இதன் மூலமாக வாழ்க்கை துணைவியரின் பெயரை வந்து பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் நீங்கள் சேர்க்கணும் அல்லது நீக்கணும் அப்படின்னா உங்களுடைய திருமண சான்றிதழுக்கு பதிலாக வந்து Annexure J அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் வந்து இருக்குது. அந்த ஃபார்மில் உங்களுடைய பெயர், உங்கள் துணைவியாருடைய பெயர், உங்களுடைய முகவரி, நீங்களும் உங்கள் துணைவியாரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ 6 சென்டிமீட்ரு 4 சென்டிமீட்ரு அந்த சைஸில் ஃபோட்டோ ஒன்று, இது அந்த படிவத்தில் ஒட்டி நிரப்பி உங்களுடைய பேர், உங்கள் துணைவியார் பேர், உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரு, உங்களுடைய துணைவியாருடைய ஆதார் கார்டு நம்பர், இதெல்லாம் அந்த ஃபார்மில் ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிக்கிட்டு நீங்களும் உங்கள் துணைவியாரும் வந்து அந்த அப்ளிகேஷன்லேயே வந்து அனெக்சர் ஜேயில் கையெழுத்து வந்து அந்த ஃபோட்டோ மேலேயும் அதுக்கு கீழேயும் வந்து கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். இந்த Annexure J இந்த அப்ளிகேஷன் வச்சுக்கிட்டு நீங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லாமலே உங்களுடைய துணைவியார் பெயரை வந்து நீங்கள் வந்து உங்கள் பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் பாஸ்போர்ட்டில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த விஷயத்தை தான் வந்து தற்போது வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் கூட நீங்கள் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி பாஸ்போர்ட்டில் உங்கள் துணைவியார் பேரை சேர்த்துக்கலாம். அதே போல் உங்கள் துணைவியார் பேரை நீக்கணுன்னாலும் இதே ஆப்ஷன் தான். உங்களுக்கு உதாரணத்துக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, விவாகரத்து ஆயிடுச்சுன்னா விவாகரத்து ஆணை, மறுமண சான்றிதழ், மறுமணம் ஆயிடுச்சுன்னா மறுமண சான்றிதழ், முன்னாள் துணைவியரின் இறப்பு சான்றிதழ், மறுமண சான்றிதழ், புதுப்பிக்கப்பட்ட அடையாள ஆவணங்கள், இது போன்ற விஷயங்களை வச்சு நீங்கள் வந்து பேரை நீக்கணுன்னாலும் நீக்கிக்கலாம். இதே ஆப்ஷன் வச்சு நீக்கிக்கலாம்.